வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா செம்மையாக சரிய போதுங்க. இந்த வாரத்தில் நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரை மட்டும் இன்னைக்கு காலை நிலவரத்தில் ஒரு அவுன்ஸுக்கு பதினைந்து டாலர் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் என்ன ஆக போகுதுன்னா குறைந்தபட்சம் நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக நூற்றம்பது இரநூத்தம்பது டாலர் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இப்படி உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியறதுனால என்ன ஆகும்னா வந்து அதோட தாக்கம் வந்து இந்தியாவிலையும் எதிரொலிக்கும். அதே நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு ஒவ்வொரு நாளும் ஏற்றம் பெறது வந்து என்ன ஆகுதுன்னா அங்கே வந்து உலக சந்தையில் சிறு மாற்றம் கூட இந்தியாவில் வந்து பெரிய மாற்றமாக தெரியறதுக்கான வாய்ப்புகளை வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கிராம் நூறு ரூபாவாக இருக்குது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுறது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பொருளாதார நிபுணர் அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை எப்படி இருக்குது, எவ்வளோ சரிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறா காணப்படுது. இதே வேளையில நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து நானூறு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இந்த இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அதிகபட்சம் ஐயாயிரத்து நூற்றி ஐம்பது அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் அதாவது எட்டு கிராம் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்து நூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து இரநூறு ரூபாய் அப்படிங்கிற விலையில இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை காணப்படுது. இப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுறது. மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமா அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் இதில் வந்து தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவுகளை இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையை பற்றி நம்ம இப்போ ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இந்த வாரத்தில் மேலும் குறைந்தபட்சமாக நமக்கு ஒரு அவுன்ஸுக்கு நாற்பது டாலரிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது அல்லது இருநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் அதிக அதிகபட்சமாக சரிவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் வெள்ளியின் விலையும் சிறு சிறு ஏற்றங்களை கண்டு இருந்தாலும் தொடர்ச்சியான அதாவது மிகப்பெரிய வரலாறு காணாத சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது கொடுத்துள்ளது.